சிவாய நம. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்யும் பூங்கழல் போற்றி போற்றி. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புயல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் முந்துயர் தீர்கவே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேசனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்தேத்தி சரணடைந்து என்னுடைய குருநாதருடைய மலரடிகளையும் பணிந்தேத்தி உலகம் முழுவதும் வாழக்கூடிய சர்வம் டிவி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். சிவாய நம. அன்பார்ந்த சர்வம் டிவி நேயர்களே, அனைவருக்கும் இனிக்கும் தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்கும், உலகம் முழுவதும் வாழக்கூடிய சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதம் 14ஆம் தேதி தீபாவளி நன்னாள் இருளை அகற்றி இருளை அகற்றும் ஜோதி, இருளகற்றும் ஜோதியாக சிவபெருமான் இருப்பதைப் போல, அதனால தான் இந்த செயலை நான் கற்பனை கடந்த ஜோதி அப்படின்னு ஒரு இன்ட்ரோ கொடுத்தேன் இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்காக. உங்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய அத்தனை இருளையும் நீக்கி ஒளி மயமான தீப ஒளி எப்படி மிளிர்கின்றதோ, வெளிச்சம் வருகின்றதோ, அதை போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி ஒளிமயமான எதிர்காலம் அமைந்திட என்னுடைய வாராகி அம்பாளை பணிந்து பிரார்த்திக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, அமாவாசை நோம்பிற்கு சுமங்கலி விரதம். அதோடு மட்டுமல்ல, மறுநாள் 15ஆம் தேதியிலிருந்து சஷ்டி ஆரம்பம். 15, 16, 17, 18, 19, 19ஆம் தேதி சூரசம்ஹாரம், 20ஆம் தேதி சுவாமி திருக்கல்யாணம், முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம். அப்போது சஷ்டி விரதம், சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த சஷ்டி விரதம் இருக்கலாம், அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.
ஏன்னா கோடான கோடி மக்கள் எங்கள் உலகம் முழுவதும் எங்கெங்கிருந்தெல்லாம் திருச்செந்தூர் வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்காங்க. இந்த சஷ்டி விரதத்துக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குது. ஸ்ரீ ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அவர்கள் இந்த சஷ்டி விரதத்தை பற்றி ரொம்ப அருமையாக தன்னுடைய கட்டுரையிலையும் செய்யுள்ளையும் பாடல்களையும் சொல்லியிருக்கின்றார். அதோடு மட்டுமல்ல, காலந்தொட்டு இந்த சஷ்டி விரதம் பேசப்பட்டு வருகிறது. ஸோ குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகள் இந்த அற்புதமான மாதத்தை குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நெடும் காலமாக காத்திருக்கக்கூடிய தம்பதிகள் இந்த அற்புதமான மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நவம்பர் 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி. நாம் 16ஆம் தேதி ஹோமம் பண்ணுறோம், பிராயச்சித்த பரிகார ஹோமம் பண்ணுறோம். அந்த பரிகாரத்தில் கலந்துக்கிறவங்க ஃபோன் போட்டு உங்களுக்கான சங்கல்ப கட்டணம், ஹோம கட்டணத்தில் நீங்கள் கலந்துக்கலாம். இப்படி நிறைய விஷயங்களை இந்த நவம்பர் மாதத்தில் நம்ம சொல்ல போகிறோம். வாருங்கள் அன்பு நேயர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத ராசி பலனை நாம் காண்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த கடகராசினியர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு 1/11/2020 முதல் 30/11/2020 முடிய நடக்க இருக்கின்ற நவம்பர் மாதம். இந்த நவம்பர் மாதம் கடகராசிக்கான பலனை நாம் காண இருக்கின்றோம். கடகராசினியர்களே, எத்தனை கட்டங்கள் ராசிகள் மாறினாலும் இல்லை எத்தனை பயிற்சிகள் வந்தாலும் கடகராசிக்கான கஷ்டங்கள் மட்டும் மாறவே இல்லையே சாமி, இது ஏன், என்ன காரணம்? இப்போது 4 ராசி என்பவர்கள் இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் விருச்சக ராசி என்பர்கள், இன்னொருத்தர் தனுசு ராசி என்பர்கள், இன்னொருத்தர் கடகராசி என்பர்கள், இன்னொருத்தர் மேஷ ராசி என்பர்கள். அந்த மேஷம் விருச்சகம் செவ்வாய்க்கான வீடு, கடகம் சந்திரனுக்கான வீடு, தனுசு குருக்கான வீடு. இந்த 4 ராசி என்பர்களும் இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு 8 வருஷமா சாமி ஒரு மனுஷனுக்கு ஒரு இம்சை வரும் அப்படின்னு விருச்சக ராசி என்பவர்கள் தனுசு ராசி என்பவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் கடகராசி என்பவர்கள் என்ன சொல்கிறாங்க, என்ன சாமி ஒரு 3 வருஷமாக சாமி இது ஒரு பிரச்சனை வரும், 2018 ஆரம்பிச்சது சாமி, இது 2017 ஆகஸ்ட் மாதம் அந்த பிரச்சனை சாமி இன்னும் சால்வ் ஆகாமல் இருக்குது. கரெக்டாக சாமி, இது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? 3 வருஷமாக தொடர்ந்து செஞ்சிட்ருக்க பிரச்சனை. ஆக நான் கடகராசி நேயர்களே, எத்தனை கட்டங்கள் கிரகங்கள் வேண்டுமானால் மாறலாம், ஆனால் எங்களுடைய காலங்கள் இன்னும் மாறவே இல்லை சாமி. நாங்கள் இன்னும் அதே நிலையில தான் இருக்கோம், கடன் பிரச்சனையில் இருக்கோம் சாமி. கடகராசி என்பவர்கள் மூணே மூணு விஷயங்களை தான் மாட்டுவாங்க.
ஒன்று, அவங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கும். அந்த கடன் எப்படி ஏற்பட்டது அப்படின்னு அவங்க தெரியாமல் வகத்தொகை இல்லாமல் போய் மாட்டியிருப்பாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக செய்கிறதா நினச்சிட்டு, ரொம்ப கவனமாக செய்வதாக நினச்சிட்டு கடைசியில் ஏதோ எந்த தவறை செய்யக்கூடாதோ அந்த தவறை அவர்கள் செய்து விடுவார்கள். நாம் தப்பு தான் பண்ணுறோம்னு அது தெரியாமல் அந்த கடன் பிரச்சனையில் கடகராசி அன்பர்கள் மாட்டிக்கொள்வார்கள். அப்போ கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலே நிதானித்து செயல்படக்கூடியவர்கள், நன்கு யோசித்து செயல்படக்கூடியவர்கள், எதையுமே பொறுப்பாகவும் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் the reality தன்னை உணர்ந்து செய்த, நமக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது, நம்ம என்ன செய்யலாம், தன்னுடைய கெப்பாசிட்டியை உணர்ந்து செயல்படக்கூடியவர்கள். எப்படி இருந்த போதிலுமே கூட இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு மிக பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்ற விஷயம் அந்த கடன். ஒரு சிலருக்கு பிறவி கடனாக இருக்கும், ஒரு சிலருக்கு செல்வம் கடனாக இருக்கும், அதாவது பணம். பிறவி கடனுங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் விசுவாசமாக வாய்க்கப்பட வேண்டியதாக இருக்கும். அந்த நன்றி கடனை திருப்ப செலுத்த வேண்டியதாக இருக்கும். அது எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். அது நன்றி கடனாக இருக்கலாம், வேறு ஏதேனும் பிறவி கடனாக கூட அது இருக்கலாம். அது கணவன் மனைவி உறவாக இருக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமையில் கடமைக்காக நாங்கள் வாழுற சாமி, ஒரு கணவன் மனைவின்னு இருக்கும், அவ்வளோதான். ஒரு ரூமுக்குள்ளே இருக்கும், ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அவங்க குடும்பம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் உள்ளே வாழக்கூடிய எங்களுக்கு தான் சாமி தெரியும். அவர் ஒரு ரூமில் படுத்துப்பார், நாங்கள் ஒரு ரூமில் படுத்துப்போம். எனக்கு தேவையானதை நான் செஞ்சுப்பேன், அவங்களுக்கு தேவையானதை அவங்க செஞ்சுக்கிறாங்க. ஒரு நல்ல பேச்சுவார்த்தை கிடையாது, எந்த ஒரு அன்பும் கிடையாது, அன்பே கிடையாது சாமி. அது ஏதோ பார்க்கறதுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வெளிப்பார்வைக்காக அது ஒரு நன்றி கடன். அந்த மாதிரி பிறவி கடனுக்காக வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா கடன் பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். இன்னும் ஒரு சில கடகராசி அன்பர்கள் வீண் பழி அவமானம் சுமக்க வேண்டியது இருந்திருக்கும். அது வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் நல்லா வேலை செஞ்சு கூட உங்களுக்கு அதை சரியான முறையில் அவங்க ரெகக்னைஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம்.
உங்களை நல்ல முறையில் ரெகக்னைஸ் பண்ணாமல் நான் கடுமையாக உழைக்கக்கூடியவன் சாமி. நான் காலம்புற 10 மணிக்கு லேப்டாப் எடுத்துகிட்டு உக்காந்தனாக்கா நைட்டு 1:30 மணி வரையிலும் வேலை செய்யக்கூடியவன். கிட்டத்தட்ட ஒரு 16 மணி நேரம் கண்ணைய ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடிய மனிதன். ஆனாலும் எனக்கு நல்ல பேர் இல்லை. அப்போது நான் என்னை விட கம்மியாக செய்கிறவங்கள ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. நான் வந்து கடுமையாக உழைக்கக்கூடிய ஆசாமி, ஆனால் எனக்கு ரெகக்னைஸ் இல்லை சாமி, என்ன திட்டுறாங்க. இதுதான் கடகராசி அன்பர்களுடைய மூணே மூணு பிரச்சனை தான் கடகராசி அன்பர்களுக்கு. அவங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. மீதி எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து சமாளிச்சிடறாங்க. வருமானம் பரவாயில்லை, ஏதோ வருது சாமி, வரலனா கூட இன்னும் கூட ஒரு 3 மாதம் வருமானமே வராது அப்படின்னு சொல்கிறீங்களா, அதை கூட நாங்கள் சமாளிக்க தயார். ஆனால் இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு வழி சொல்லுங்கள் சாமி. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நாங்கள் வெளிவரதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் சாமி. அதை சொன்னால் தான் எங்களால் வந்து அடுத்த அடுத்த மாதங்களுக்கு எங்களால் முன்னுக்கு வர முடியும். இதுதான் உண்மையான கடகராசினியர்களுக்கு இதுதான் சூழ்நிலையாக, தற்சமய வாழ்க்கை சூழ்நிலையாக இருக்கும். இதை தவிர்த்து நான் ரொம்ப நல்லா சொல்ல போகிறேன் அப்படிலாம் சொல்லக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடகராசினியர்களே மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு சொல்வோமே, ஆனால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. எதுக்காக நீங்கள் இந்த ராசி பலனை பார்க்குறீங்க? இதில் எதுவும் நன்மை நடக்காதா? இதில் நமக்கு ஏதேனும் ஒரு நல்ல வார்த்தை அல்லது நம்முடைய சூழ்நிலைகள் இது ஏதாவது ஒத்துப்போதா நம்ம வாழ்க்கை? இந்த ராசி பலன் கடக ராசி பார்க்குறமே நிறைய பேர் நட்சத்திரமே தெரியாமல் ராசி பலன் பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் அப்படி வச்சுட்டாங்க, இந்த பேருக்கு இந்த ராசி வரும்னு சொன்னாங்க, அதை வச்சு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய இது வந்து கரெக்டாக சாமி இது என் வாழ்க்கையில் நடந்திருக்கு, நடந்ததான் நீங்கள் சொல்கிறீங்க, ஒத்து போகுது. அப்போ அந்த மாதிரி இதை ஒத்து போகக்கூடிய விஷயத்தை பார்த்து இதிலிருந்து ஏதேனும் நமக்கு ஒரு நல்லது நடந்துடாதா, நமக்கு ஒரு மகிழ்ச்சி நடக்காதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி தான் கடகராசி என்பர்கள் இன்றைய தினம் காத்திருக்கிறார்கள். இதுதான் உண்மையான சூழ்நிலை. இது தெரியாமல் நிறைய ஊடகங்களில் நம்ம பார்க்குறோம், கடகராசி எப்படி இருக்க போகிறாங்க, இப்படி இருக்க போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை, அதை எடுத்து ஓரமாக வையுங்க. உங்களுக்கு இது ஒத்து போச்சு, சரியாக மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் இதை பார்க்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு வேலையை பாருங்கள். சரி, கடகராசி என்பர்களே, நீங்கள் எதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன் இப்போ. ஏன்னா நல்லா இருக்கிற விஷயத்தை, நான் மகிழ்ச்சியான விஷயத்தை நீங்கள் என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் சொல்லவும் மாட்டீங்க. யார் ஒருத்தரும் சந்தோஷமாக இருக்கும்போது நான் சந்தோஷமாக இருக்கேன்னு எல்லாருக்கும் ஃபோன் போட்டு சொல்ல மாட்டாங்க இல்லையா? நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு யாரும் ஃபோன் போட்டு சொல்ல போகிறதில்ல. ஆனால் அதே விஷயம் அதே நேரத்தில் ஏதேனும் ஒரு துன்பம் இருக்குமே ஆனால் அது யாராவது ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. நான் யார்கிட்ட சொல்கிறதுனே தெரில, அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வரலாம் வெளியில் கூட சொல்ல முடியாது, எங்கள் அம்மாட்ட கூட சொல்லலாம், அவங்கள்ட்ட சொல்ல, என் பொண்டாட்டி கூட சொல்லலாம், அவங்கள்ட்ட சொல்லலாம், எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட சொல்லலாம், நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ சந்தோஷமாக இருக்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் அதை எதிர்பார்க்க போகிறதும் இல்லை. அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு, கடகராசியுடைய எதிர்பார்ப்பு என்ன? இந்த துன்பம் நமக்கு நீங்குமா? எந்த துன்பம்? கடன். இப்போ நோய் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. வறுமை பிரச்சனையா? ஆமாம், அது கொஞ்சம் இருக்குது, லேசாக இருக்குது, அது கூட நான் சமாளிச்சிருவேன் சாமி, அது கூட நான் சமாளிக்க 4 நாள் விரதம் இருந்தா மாதிரி நினச்சிப்பேன். நான் பட்னியாக கூட இருந்துருவேன். கேட்டால் முருகருக்கு விரதம் இருக்கேன், சிவபெருமானுக்கு விரதம் இருக்கேன் கூட நான் சொல்லி சமாளிச்சிருவேன் சாமி. ஆனால் கடன் நான் எப்படி பண்ணுவேன்? இதுக்கு இந்த கடனில் நான் எப்படி மாட்டினேன் அப்படிங்கிறது தான் கேள்வி. சரி, கடகராசி என்பர்களே, கடந்த 2 மாதங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஓடி இருக்கும். இப்போது இந்த செப்டம்பர் மாதமும் அக்டோபர் மாதமும் ஓரளவுக்கு பரவாயில்லை, சமாளிக்கக்கூடிய வகையில் எங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் இருந்திருக்கும். சரி, இப்போது இந்த நவம்பர் மாதம் வருது. எப்பொழுதுமே கடகராசி என்பவர்களுக்கு ராசிநாதனை வைத்து பலன் சொல்ல முடியாது. இது எல்லாரும் முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். காமனாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய ராசிநாதனை மற்றவங்களாம் சொல்லும்போது உங்கள் ராசிநாதன் இந்த ஸ்தானத்தில் இருக்கிறார், அதனால் உங்களுக்கு நன்மை நடைபெறும், அல்லது அவர் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார், பகைவன் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார், அசுபஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் கடகராசிக்கு சொல்லும்போது மட்டும் ராசிநாதனை முன்னிறுத்தி பலனை சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, ராசிநாதன் சந்திரன், அவர் உலகம் சுற்றும் வாலிபன். ஒரு நாள் ஒரு ராசியில் இருப்பார், அல்லது 3 நாள் ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார், ஒரு நாள் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார். அவர் திரிலோக சஞ்சாரி, நாரதர் மாதிரி சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பார். அதனால தான் வளர்பிறை சந்திரன் நல்ல சிந்தனை உடையவராகவும், தேய்பிறை சந்திரன் கொஞ்சம் சந்தேகப்படுபவராகவும், அல்லது அந்த கற்பனை திறன்கள் வந்து குறைந்ததாகவும் அல்லது வந்து நீச்சமான சிந்தனைகளை உடையவர்களாகவும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக ராசிநாதனை வச்சு கடகராசிக்கு நம்ம பலன் சொல்ல போகிறதில்லை. இப்போது முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதி குரு பயிற்சி வருகிறது. இந்த குரு பயிற்சிக்கு நான் ஒரு பரிகார ஹோமம் பண்ண போகிறோம். அது தனி பதிவாக வரும், நீங்கள் அதை கேட்டுக்கோங்க. இப்போ இந்த குரு பயிற்சியை பொறுத்தவரையிலே உங்கள் ராசிக்கு 6ல் இருக்கக்கூடிய குரு 7க்கு வர இருக்கின்றார். ஆகவே கடகராசி அன்பர்களே, இத்தனை 3 வருடங்களாக உங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனை ஓரளவுக்கு இப்போது சுமூகமாக தீர இருக்கின்றது. புரியுதுங்களா? ஒரு 40 லட்ச ரூபாக்குள்ளே உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை சாமி, எனக்கு வந்து 4 கோடி ரூபாய் கடன் இருக்குது. சரி, அப்படியா? Right, okay. அப்போ 40 லட்ச ரூபா வரலும் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிக்கலாம்னு சொல்லிட்டீங்க சாமி. இப்போ 40 லட்ச ரூபா நாங்கள் எப்படி சமாளிப்போம் அப்படின்னு கேட்டாக்கா, இதனால் வரையில் அந்த கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் ஏதேனும் ஒரு வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தையோ நிலம் சம்மந்தப்பட்ட இடத்தையோ இது விற்று அந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் காத்திருப்பீங்க. ஆனால் அந்த இடம் வந்து விலைக்கு போயிருக்காது. அப்படி இல்லைன்னா அந்த இடத்தையும் இன்னொரு இடத்துல போய் அடமானம் வச்சுருப்பீங்க, அவன் கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். அது ஏதேனும் ஒரு சிக்கல்கள் இருந்திருக்கும். அப்போ இந்த குரு பயிற்சி ஆயிடுத்து 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார் அப்படின்னு சொன்னாக்கா, நீச்சமடைந்த குரு உச்ச வீடான 7ஆம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்க்கின்றார், கடகத்தை பார்க்கின்றார். ஆகியனாலே கடகராசி அன்பர்களே, வருகின்ற இந்த குரு பயிற்சி கடகராசி அன்பர்களுக்கு மிக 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 முக்கியமான ஒன்று. கடகராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான ஒன்று எது? வருகின்ற குரு பயிற்சி. சரி, ஓகே. அதே போல தான் சனி பயிற்சி வேணால் கண்டக சனி. அந்த கண்டக சனியை பொறுத்தவரையில் உங்களுக்கு 7ஆம் இடத்துல அவர் இருக்கின்றார், கண்டக சனியாக இருக்கிறார். ஆனாலும் குரு கூட இருக்கிறதுனால அந்த பார்வை ஒன்றும் உங்களை பண்ணாது. சரி, ஓகே, ரைட். ஆக கடகராசி என்பர்களே, இந்த நவம்பர் மாதம் தொழில்துறை எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்ப்போம். தொழில்துறையை பொறுத்தவரையிலே மிதமான மாதமாக இருக்கும். எப்பொழுதும் போல தொழில் நடைபெறும். தேவையான அளவுக்கு வரவு செலவு இருக்கும். பண தட்டுப்பாடுகள் நீங்கும். ஓரளவுக்கு கை கொடுக்கின்ற வகையில் அல்லது செலவுகளை எல்லாம் சமாளிக்கின்ற வகையில் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும். தொழில் துறை மேம்படும், வர்த்தகம் மேம்படும். அது வியாபாரமாக இருந்தாலும் சரிதான், தொழிலாக இருந்தாலும் சரிதான், அது ஒரு மளிகை கடையாக இருந்தாலும் சரிதான், ஜவுளி கடையாக இருந்தாலும் சரிதான், நகை கடையாக இருந்தாலும் சரிதான், கரிகா கடையாக இருந்தாலும் சரிதான், எந்த மாதிரி வியாபாரமாக, தொழிலாக, தொழிற்சாலைகளாக, ஃபேக்டரியாக, உற்பத்தி நிறுவனங்களாக இருந்தாலும் சரிதான், எல்லா இடங்களிலும் உற்பத்தி அதிகரிக்கும், உற்பத்தி மேம்படும், வியாபாரம் அதிகரிக்கும். புரியுதுங்களா? வியாபாரம் அதிகரிக்கும், நல்ல வரவு செலவுகள் அங்கே இருக்கும். ஏன்னா இந்த மாதம் மிதமான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பணத்தட்டுப்பாடு நீங்கும்னு சொல்லியிருக்கேன். ஃபெஸ்டிவல் பண்டிகைகள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. முதல்ல இந்த கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல சொல்லியிருக்கணும், ஆனாலும் ஒரு சுவாரஸ்யம் ஆரம்பிக்கும் போது இந்த போட்ட கணக்கில் கொஞ்சம் நிறைய போட்டால் அந்த கணக்கெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ஆரம்பித்ததுனால அதை உடனடியாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் கணக்கு தான் முதல்ல சொல்ல ஆரம்பித்தேன். ஆகையினால தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை கடகராசி அன்பர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். சரி, அடுத்ததாக வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே கடகராசி என்பர்களே, புதிய வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் இந்த மாதம், இந்த மாத இறுதியில் அல்லது அந்த அடுத்த மாத ஆரம்ப நாட்களில் உங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று இந்த மாதம் லாஸ்டில் கிடைக்கும், இல்லை அடுத்த மாதம் முதல் வாரத்தில் கிடைக்கும், இப்போது டிசம்பரில். ஏன்னாக்கா இந்த குரு பெயர்ச்சி அடைந்து வந்து உங்கள் ராசியை அவர் பார்க்கணும், தன்னுடைய உச்ச வீட்டை பார்க்கணும். அவர் உச்ச வீட்டை பார்க்கின்ற பொழுது தான் குருவுடைய பார்வைப்படுகின்ற பொழுது அது எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். பொதுவாக நீங்கள் தொழிற்சாலைகள் வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா கடகராசி அன்பர்களாக இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து, இப்போது நாம் சொல்லின்னு இருக்கக்கூடியது, நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கான பொதுவான பலனாகும். அப்போது இது எனக்கு பொருந்துமா சாமி, இது எனக்கு சரியாக இருக்குமா அப்படின்னு யாராவது கேட்பீர்களே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை தான் நாம் பார்க்கணும். அப்படி பிறப்பு ஜாதகத்தை பார்க்கின்ற பொழுது தான் துல்லியமான பலன் சொல்ல முடியும். ஆக இந்த சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், இந்த குரு பெயர்ச்சிக்கும் சனி பெயர்ச்சிக்கும் கட்டாயம் பிராயச்சித்தம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இந்த பிராயச்சித்தம் பரிகாரம் நான்